இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தனியார் டிவிக்கு மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitaraman பேட்டியளித்தார். நெறியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் கூறியதாவது: தமிழகம் அல்லது ஆந்திர மாநிலத்தில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிடும்படி பாரதிய ஜனதா தலைவர் நட்டா கேட்டார். அது பற்றி ஒரு பத்து நாள் யோசித்தேன். என்னிடம் போட்டியிட போதிய பணம் இல்லை. வெற்றிக்கான அளவுகோல்களில் நான் ஆந்திராவா தமிழகமா எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவள் என்பது கூட பிரச்சனையாக இருக்கிறது. நான் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவரா அந்த மதத்தைச் சேர்ந்தவரா என்பதும் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கின்றன. அதனால் நான் போட்டியிடவில்லை என கட்சித் தலைமையிடம் கூறினேன். என் கருத்தை கட்சித் தலைமை ஏற்றுக்கொண்டது என Nirmala Sitaraman தெரிவித்தார். நாட்டின் நிதி அமைச்சரிடமே தேர்தலில் போட்டியிட பணம் இல்லையா என நெறியாளர் கேட்டதற்கு, நாட்டின் நிதி என்னுடைய நிதி இல்லை, என் சம்பளம் மற்றும் சேமிப்பு மட்டுமே என்னுடையது. தேர்தலில் போட்டியிடாவிட்டாலும் பிரச்சாரத்துக்கு செல்வேன் என Nirmala Sitaraman கூறினார். Nirmala Sitaraman கர்நாடக மாநிலத்திலிருந்து ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராஜ்யசபா உறுப்பினர்களாகி மத்திய அமைச்சரானவர்களை இம்முறை லோக்சபா தேர்தலில் போட்டியிட பாரதிய ஜனதா தலைமை அறிவுறுத்தியது. மத்திய அமைச்சர் எல் முருகன் நீலகிரியில் போட்டியிடுகிறார். அதேபோல மத்திய அமைச்சர்கள் பியூஷ் கோயல், பூபேந்தர் யாதவ், ராஜீவ் சந்திரசேகர், மன்சுக் மாண்டவியா, ஜோதிராதித்யா சிந்தியா போன்றவர்களும் லோக்சபா தேர்தல் களத்தில் குதித்துள்ளனர்.